நடந்து முடிந்த ரெஸ்லமேனியா 40ல் பார்த்தீங்கன்னா வந்து கோடி ரோட்ஸ் வந்து அவருடைய ஸ்டோரி லைனை ஃபினிஷ் பண்ணியிருப்பார். யாரோடன்னு பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸோட வந்து. ஆமாம், கோடி ரோட்ஸ் வந்து ரோமன் ரெயின்ஸை ஜெயிச்சு வந்து அவருடைய சாம்பியன்ஷிப்பை வந்து இவர் வந்து வாங்கியிருப்பார். அதாவது அன்டிஸ்ட்ரிபியூட்டட் WWE universal சாம்பியன்ஷிப்பை வந்து ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா வந்து திருப்பி வந்து கோடி ரோட்ஸுக்கும் ரோமன் ரெயின்ஸுக்கும் ஒரு மேட்ச் வருமா, இல்லை roman Reigns வந்து எப்போ திருப்பி WWE return வருவார்னு ஃபேன்ஸ் வந்து ஆவலாக எதிர்பார்த்து காத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் WWE சைட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அஃபிஷியல் அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து roman Reigns வந்து ஒரு ஷார்ட் டைம் பிரேக் எடுக்க போகிறாரு. அதாவது வந்து அவருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குங்கிறாங்க, நிறைய காரணம் சொல்கிறாங்க. ஆமாம், அவர் ஹெல்த் இஷ்யூ இருக்குங்கிறது அவரே உண்மையை ஒத்துக்கிட்டார் ரீசெண்டாக அந்த இன்டர்வியூ கூட வந்து. ஆனால் உண்மையிலேயே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து roman Reigns வந்து எப்போனா அந்த சம்மர் ஸ்லாம் வரும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து அந்த சம்மர் ஸ்லாமுக்கு மொதல் வர்ற smackdown இல் வந்து வரப்போகிறாரு.
இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா வந்து கன்ஃபார்ம். அப்படி roman Reigns திருப்பி வந்தார்னா அவர் வந்து கோடி ரோட்ஸோட வந்து திருப்பி அகைன் ஃபைட் பண்ணுவாரா, இல்லை வந்து அவருக்கான ஸ்டோரி லைன் என்னன்னு தான் WWE யோசிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி வந்து seth ராலன்ஸ் வந்து ஒரு இன்ஜுரி காரணமாக வந்து இப்போ வெளியே போயிருக்காரு. ஸோ வந்து seth ராலன்ஸுக்கும் நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து திருப்பி ஒரு ஸ்டோரி லைன் கொண்டு போகலாமான்னு WWE வந்து அஃபிஷியலாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி தான் போகுமே தவிர வந்து திருப்பி வந்து ரோமன் ரெயின்ஸுக்கு வந்து திருப்பி கோடி ரோட்ஸோட ஒரு மேட்ச் வைக்கணும் WWE வந்து திங்க் பண்ணவே இல்லை, இனிமேல் வைக்கவும் மாட்டாங்க. ஏன்னா ஸ்டோரி லைன் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ திருப்பி roman Reigns வந்தார்னா சம்மர் ஸ்லாமுக்கு வரலாம். அப்படி வந்தாருன்னா வந்து திருப்பி வந்து seth ராலன்ஸோட வந்து திருப்பி மேட்ச் வைக்கிற மாதிரி தான் வந்து WWE வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் WWE நியூஸை பற்றி மேலும் அப்டேட்ஸுக்கு என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.